Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் previous year questions தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜிஎஸ்ல இதுவரைக்கும் கேட்கப்பட்ட group 4, group 2, so இந்த மாதிரி டெஸ்ட்டில் கேட்கப்பட்ட previous year questions தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு 50 நாள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் இன்னைக்கான டே 1க்கான டாபிக் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட previous year questions ஒரு 15 கொஸ்டின்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ உலகின் தொன்மையான நாகரிகங்கள் அப்படின்னு ஒரு 4 நாகரிகங்கள் வந்து இருந்துச்சு. மெசபடோமியா நாகரிகம், சீன நாகரிகம், எகிப்து நாகரிகம், அண்ட் then fourth one வந்து சிந்து சமவெளி நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ சிந்துவெளி நாகரிகத்தோட காலகட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 3300லேருந்து 1900 வரைக்கும், கிமு 3300லேருந்து 1900 வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் எங்கே இருந்து எந்த எல்லை வரைக்கும் பரவி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த மேப்பில் பாருங்க, நம்மளுக்கு ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத். அது வந்து ஃபர்ஸ்ட்டு வெஸ்ட் சைடில், அதாவது மேற்கு பகுதியில் எங்கே இருந்து எங்கே வரைக்கும் பரவி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா ஈரான் மற்றும் பாகிஸ்தான். ஸோ இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே வந்து பரவி இருந்துச்சு. சட்கா ஜெண்டர் அப்படின்ற அந்த எல்லை வரைக்கும் அமைந்திருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நார்த் சைடு அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான் வரைக்கும் பரவி இருந்த ஒரு நாகரிகம் தான் என்னது, சிந்து சமவெளி நாகரிகம். Next south side. So south side அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா வரைக்கும் அங்கே வரைக்கும் பரவி இருந்துச்சு. அண்ட் then இங்கே ஈஸ்ட் சைடு, கிழக்கு சைடு அப்படின்னு பார்த்தோம்னா கிழக்கின் எல்லையாக ஆலம் கிர்பூர் வந்து இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே சிந்து சமவெளி நாகரிகத்தோட எல்லைகளாக இருந்துச்சு. ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்க்கலாம். First question, which of the following statement is not correct? எந்த கூற்று தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினர். ஸோ சிந்து சமவெளி மக்கள் சுட்ட மற்றும் சுடாத செங்கற்களை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் போகலாம். சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாகரிகம் மலர்ந்தது. ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றது 4700 ஆண்டுகளுக்கு முன்பு மலர்ந்த ஒரு நாகரிகம். ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். ஸோ ஹரப்பா அப்படின்ற ஒரு சிந்தி மொழி சொல்லு. ஸோ இந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புதையுண்ட நகரம். ஸோ இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டும் நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஸோ லாஸ்ட் ஒன் தான் தப்பாக இருக்குது. ஸோ லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பாருங்க. சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஸோ முத்திரைகள் அப்படின்னா என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மோஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து விலங்குகள் பொறிக்கப்பட்ட அந்த முத்திரைகள் தான் கிடைச்சிருக்கு. அதாவது காளை உருவம், திமிலுடன் கூடிய காளை உருவம், அப்புறம் வந்து காண்டாமிருகம், எருமை, ஸோ இந்த மாதிரி வெள்ளாடு, யானை, புலி, இந்த மாதிரி உள்ள விலங்குகள் பொறிக்கப்பட்ட முத்திரைகள் தான் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. பட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சதுர வடிவிலான முத்திரைகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் இந்த கொஸ்டினுக்கான கரெக்டான answer. Next question, the largest number of seals of Harappan culture made of. அதாவது மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஹரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஹரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஸோ அது வந்து எதனால் ஆகப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா மென் கற்களால் செய்யப்பட்ட ஒரு முத்திரை தான் நம்மளுக்கு வந்து இருந்திருக்கு. ஸோ மென் கற்கள் ஸ்டெடேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் செய்யப்பட்ட முத்திரைகள் தான் ஹரப்பா நாகரிக காலத்தில் இருந்திருக்கு. Next question, the largest of all the Indus cities. சிந்துவெளி நகரங்களில் மிக பெரியது. ஸோ சிந்துவெளி நகரங்கள் நிறைய இருந்துச்சு. மொஹஞ்சதாரோ, கோட்டிஜி, ரூபார், லோத்தல், அம்ரி, ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து இருந்திருக்கும். ஸோ அதிலே மிக பெரியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மிக பெரியது அப்படின்னு பார்த்தோம்னா மொஹஞ்சதாரோ. ஸோ மொஹஞ்சதாரோ தான் சிந்துவெளி நகரத்திலே மிக பெரியான நகரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மொஹஞ்சதாரோத்தில் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குளம் வந்து இருந்திருக்கும், பெருங்குளம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து செவ்வக வடிவத்தில் இருந்திருக்கும். அது வந்து இயற்கை தாரால் கட்டப்பட்ட, அதாவது நீர் கசியாத வண்ணம் கட்டப்பட்ட ஒரு குளமாக அது வந்து இருக்கும். அண்ட் மொஹஞ்சதாரோல இன்னொன்று முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா 20 தூண், அதாவது 20 தூண் கொண்ட ஒரு 4 வரிசை கொண்ட தூண் வந்து அங்கே இருந்திருக்கும். ஸோ அதுவும் ஒரு முக்கியமான ஒன்று தான். ஸோ சிந்துவெளி நகரங்களில் மிக பெரியது எது? மொஹஞ்சதாரோ. அண்ட் then இங்கே லோத்தல். லோத்தல்னு பார்த்தோம்னா அங்கே ஒரு கப்பல் கட்டும் தளம் இருந்திருக்கும். குஜராத்தில் இருக்கக்கூடிய லோத்தல் கப்பல் கட்டும் தளம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. Next question, which one of the following is correctly matched? So எது வந்து கரெக்டாக பொருந்தியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, மொஹஞ்சதாரோ லார்கானா டிஸ்ட்ரிக்ட், ஹரப்பா சிந்து நதி, லோத்தல் ராவி நதி, கலிபங்கன் காம்பே வளைகுடா. ஸோ இது எல்லாமே அந்தந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மொஹஞ்சதாரோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா லார்கானா மாவட்டம். ஸோ இது வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹரப்பா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராவி நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு பிளேஸ் தான் என்னது? ஹரப்பா அப்படின்னு சொல்லலாம். அண்ட் then Lothal. Lothal அப்படின்றது குஜராத்தில் இருக்குது, கப்பல் கட்டும் தளம் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ குஜராத்தில் சட்லஜ் நதிக்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் என்னது? லோத்தல். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? லோத்தலுக்கு ராவி நதின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி சி வந்து தப்பு. நெக்ஸ்ட்டு டி பாருங்க, கேலிபங்கன். கேலிபங்கன் எங்கே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா காகர் நதி.
ஸோ காகர் நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு பிளேஸ் தான் என்னது? காலிபங்கன். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு இந்த மூணும் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ எது கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு? ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ லார்கானா மாவட்டம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ லார்கானா மாவட்டம். Next question, in Indus Valley Civilization the great granary found at Harappa in, அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம். ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தில் முக்கியமான ஒன்று தானிய கிடங்கு, தானிய களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து எங்கே இருந்துச்சு அப்படின்னு கேட்காங்க. ஸோ எந்த பகுதியில் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா கோட்டையின் வடக்கு பகுதி, நார்த் ஆஃப் the Citadel அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது கோட்டையின் வடக்கு பகுதியில் இந்த தானிய கிடங்கு வந்து அமைஞ்சிருந்துச்சு. ஸோ தானியங்களாக அவங்க வந்து என்னெல்லாம் பயிரிட்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கோதுமை, பார்லி, அப்புறம் பருப்பு வகைகள், திணை வகைகள், எள்ளு, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே அவங்க வந்து பயிரிட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து அந்த தானிய கிழங்கை ஆராய்ச்சி பண்ணும்போது அதோட கேப்பில் வந்து இந்த மாதிரி அந்த தானியங்கள் எல்லாமே இருந்திருக்கும். ஸோ அதை வச்சு தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள், இந்த மாதிரி பயிர்கள் எல்லாமே அந்த மக்கள் வந்து பயிரிட்டிருக்காங்க அப்படின்ற முடிவுக்கு வந்து வந்திருப்பாங்க. ஸோ இப்போ இங்கே என்ன பார்த்தோம்? சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஹரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம் கோட்டையின் வடக்கு பகுதி. Next question, Mohenjo-daro is the largest city. It is estimated to have spread over on how many hectares? அதாவது என்ன கேட்டிருக்காங்க? சிந்துவெளி நகரங்களில் மிகப்பெரிய நகரமான மொஹஞ்சதாரோ எத்தனை ஹெக்டேர் பரப்பை கொண்டுள்ளது? ஸோ சிந்துவெளி நகரத்திலே மிகப்பெரிய நகரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மொஹஞ்சதாரோ. ஸோ மொஹஞ்சதாரோ வந்து எத்தனை ஹெக்டேர் பரப்பளவில் பரவி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை ஹெக்டேர் அப்படின்னு பார்த்தோம்னா 200 ஹெக்டேர் பரப்பளவில் பரவி இருந்த மிகப்பெரிய நகரமாக எது இருந்துச்சு? மொஹஞ்சதாரோ வந்து இருந்துச்சு. Next question, the writing method of Indus script was, அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? சிந்து சமவெளி எழுத்து முறை என்பது. ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். சிந்து சமவெளி எழுத்து முறை, எழுத்து முறை அப்படின்றது அவங்க வந்து சுடுமண் கற்கள், அப்புறம் வந்து மட்பாண்டம், ஸோ இதுலலாம் அவங்க வந்து பொறிக்கப்பட்ட அந்த எழுத்துக்கள் வந்து எந்த முறையில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா வடமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது, அதாவது சி மெத்தட் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ரைட்லேருந்து லெஃப்ட்டு அண்ட் then லெஃப்ட்லேருந்து ரைட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சி அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே முடிக்கணும், அண்ட் then இங்கே ஆரம்பித்து அங்கே முடிக்கணும். அதாவது வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. ஸோ இந்த எழுத்து முறையை தான் அந்த மக்கள் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அண்டு இதெல்லாம் ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட எழுத்து முறைகள் வந்து நம்மளோட திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மிகப்பெரிய ஆராய்ச்சியாளராக இருக்கக்கூடிய ஐராவதம் மகாதேவன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஹரப்பாவோட மூல வேர்கள் வந்து நம்மளோட தென்னிந்திய திராவிட மொழிகளை வந்து ஒத்திருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ ஃபைனலாக சிந்து சமவெளி எழுத்துமுறை என்பது வளமிருந்த இடமாக மற்றும் இடமிருந்து வளமாக அமைந்தது. Next question, which of the following is regarded as cradle of civilization? அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, பின்வருவனவற்றுள் நாகரிகத்தின் தொட்டிலாக கருதப்படுபவை எவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மலைப்பொழிவு, கலாச்சார நினைவு சின்னங்கள், மதம், ஆற்று சமவெளி. ஸோ நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆற்று சமவெளி, ரிவர் வேலிஸை தான் என்னன்னு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்தில் மக்கள் வந்து வாழ ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க வந்து எங்கே குடியேறினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆற்றங்கரை பகுதியில், அதாவது ஆற்று சமவெளி பகுதியில். ஸோ அதை வந்து அவங்க ஏன் சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து தண்ணி வந்து நிறைய கிடைக்கும், அவங்களுக்கு வந்து குடிநீர் தட்டுப்பாடு இருக்காது. அண்ட் கால்நடைகளை வந்து வளர்ப்பதற்காகவும் மேய்ப்பதற்காகவும் அது வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்துச்சு. அண்ட் then அந்த காலத்தில் போக்குவரத்து அப்படின்றது கடல் வழி, ஆற்று வழி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, ஆற்று சமவெளியை குடியேற்றங்களாக வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறோம், ஆற்று சமவெளியை நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு சொல்கிறோம். Next question, which of the following metal were not used by the Harappans? Harappa மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை அண்ட் இல்லைனா எந்த உலோகத்தை பற்றி அவங்களுக்கு வந்து தெரியாது அண்ட் எந்த விலங்கை பற்றி தெரியாது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எந்த உலோகத்தை பற்றி அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு பார்த்தோம்னா இரும்பு மற்றும் தகரம், அயன் மற்றும் டின். ஸோ இந்த இரண்டு உலோகம் பற்றி அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த காலத்தில் அவங்களோட அணிகலன்லாம் எதில் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா தங்கம், செம்பு, சங்காலான வளையல்கள். ஸோ இதெல்லாமே அவங்க வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த உலோகத்தின் பயன் தெரியாது, இரும்பு மற்றும் தகரத்தின் பயன் தெரியாது. அண்ட் முக்கியமாக எந்த விலங்கு வந்து அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு பார்த்தோன்னா குதிரையை பற்றி அறிந்திருக்க மாட்டாங்க. Next question, in which Indus Valley city the remains of a dockyard was found? சிந்து சமவெளி நாகரிக காலத்தின் கப்பல் பட்டறை எச்சங்கள் எங்கு காண கிடைத்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கப்பல் பட்டறை எச்சங்கள், கப்பல் கட்டும் தளம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய லோத்தல். ஸோ இது வந்து முக்கியமான கப்பல் கட்டும் தளமாக இருந்துச்சு. ஸோ அந்த லோத்தலில் தான் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, கப்பல் பட்டறை எச்சங்களும் அங்கே தான் கிடைச்சிது. Next question, a highly advanced water management system of Harappa culture has been unearthed at. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, ஹரப்பா நாகரிக காலத்தின் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம். முன்னோக்கிய நீர் மேலாண்மை. ஸோ நீர் மேலாண்மை எங்கே கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லோத்தல் பகுதியில் தான் அவங்க வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ குஜராத்தில் இருக்கக்கூடிய லோத்தலில் அவங்க என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்க, நீர் மேலாண்மை முறையை கண்டுபிடித்திருப்பாங்க.
Next question, how was the Harappan archaeological site damaged in 1857? அதாவது 1857இல் ஹரப்பா தொல்பொருள் சிதலமடைய காரணம் என்ன? ஸோ ஹரப்பா தொல்பொருள் வந்து சிதலம் அடைஞ்சிருக்கும். ஸோ அதற்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நிலநடுக்கம், நிலச்சரிவு, வெள்ளம், ரயில் பாதையை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. ஸோ ஆப்ஷன் டி தான் நம்மளோட கரெக்டான ஆன்சர். அதாவது ரயில் பாதை எங்கேருந்து எங்கே அமைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லாகூர் டு முல்தான். ஸோ இந்த ரயில் பாதை அமைப்பதற்காக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே உள்ள சுட்ட செங்கற்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி அவங்க வந்து இந்த ரயில் பாதையை வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அதனால் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா 1857இல் ஹரப்பாவில் இருக்கக்கூடிய தொல்பொருட்கள் எல்லாமே சிதைவடைஞ்சிருக்கும். அண்ட் then முக்கியமாக அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நபர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஹரப்பாக்கு வந்திருப்பார். அவர் வந்து ரொம்ப முக்கியமானவர். ஸோ யார் அப்படின்னு பார்த்தோன்னா சார்லஸ் மேஷன் அவர்கள். அண்ட் then Alexander Burns அப்படின்றவர் அம்ரி அப்படின்ற இடத்தை ஆய்வு செய்வதற்காக அவரும் வந்திருப்பார். Next question, who is the author of the Indus Civilization? சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. So A.L. Basham, R.E. Mortimer Wheeler, T.D. Kosambi, R.C. Majumdar. So இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா R.E. Mortimer Wheeler. So R.E.M. Wheeler அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரோட நேமோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ராபர்ட் எரிக் மார்டிமர் வீலர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், சிந்து நாகரிகம் பற்றி ஒரு புக்கு வந்து எழுதியிருப்பார். ஸோ சிந்து நாகரிகம் அப்படின்னு டைட்டில் வந்து வச்சிருப்பாரு. ஸோ ஆத்தர் யாரு? R.E.M. Wheeler. Next question, point out the correct statement in the following. கீழ்கண்ட கருத்துக்களில் சரியானதை சுட்டி காட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? சிந்து சமவெளி மக்கள் இந்திரனை வழிபட்டனர். சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம். சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. பெருங்குளியல் குளம் ஹரப்பாவில் காணப்பட்டது. ஸோ சிந்து சமவெளி மக்கள் இந்திரனை வழிபட்டனர். ஸோ இது வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அவங்களோட வழிபாடு அப்படின்றது எதாவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா பெண்களை வந்து தெய்வமாக கருதி வழிபட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து இயற்கை வந்து வழிபட்டிருப்பாங்க. அதாவது மர வழிபாடு, நீர் வழிபாடு, விலங்கு வழிபாடு, முக்கியமாக பசுபதி வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இயற்கையை தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, தெய்வமாக கருதி வழிபட்டிருப்பாங்க. பட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இந்திரனை வழிபட்டனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றது ஒரு நகர நாகரிகம்.
ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் சி பார்த்தோம்னா சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி கொஸ்டின்லேயே பார்த்துருப்போம், சிந்து சமவெளி மக்களுக்கு இரும்பு பற்றி அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் டி பார்த்தோம்னா பெருங்குளியல் குளம் எங்கு காணப்பட்டது? ஹரப்பாவில் காணப்பட்டது. பெருங்குளியல் குளம் ஹரப்பாவிலையா இருந்திருக்கும். பெருங்குளியல் குளம் அப்படின்றது மொஹஞ்சதாரோவில் இருந்திருக்கும். பட் இங்கே ஹரப்பா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் நம்மளுக்கு தப்பு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. Next question, Dash was discovered in 1922 under the supervision of R.D. Banerjee. R.D. Banerjee என்பவரால் 1922இல் கண்டறியப்பட்ட நகரம். ஸோ RD Banerjee 1922இல் ஒரு நகரம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அந்த நகரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மொஹஞ்சதாரோ. ஸோ மொஹஞ்சதாரோ தான் அவர் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ஹரப்பாக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வருகை தந்த நபர் யாருன்னு பார்த்தோம், சார்லஸ் மேஷன் 1826இல் வந்து வருகை புரிஞ்சிருப்பாரு. ஸோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A Mohenjodaro. So இந்த வீடியோவில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய previous year questions எல்லாமே பார்த்தோம். அண்ட் வரப்போகிற வீடியோவில் ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய நிறைய previous year questions வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் usthadian academyக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.